தமிழக முதல்வர் ஸ்டாலின் 71வது பிறந்தநாள் விழா மற்றும் உலக மகளிர் தின விழா மாமன்ற உறுப்பினர் ஏகாம்பரம் தலைமையில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை வழங்கப்பட்டது. தமிழக முதல்வரும் திமுகவின் தலைவருமான ஸ்டாலின் 71வது பிறந்தநாள் முன்னிட்டு தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக 195வது வட்ட மாமன்ற உறுப்பினரும் மாநகராட்சி நகர அமைப்பு நிலைக்குழு உறுப்பினருமான ஏகாம்பரம் தலைமையில் தலைவர் பிறந்தநாள் விழா மற்றும் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. இதில் sholinganallur சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், 15வது மண்டல குழு தலைவர் மதியழகன், பொதுக்குழு உறுப்பினர் ஏழுமலை, வட்டக்கழக நிர்வாகிகள், முன்னோடிகள் கலந்து கொண்டு மேட்டுக்குப்பம், பல்லவன் குடியிருப்பு, சூளை மாநகர் அப்பகுதி சுய உதவிக்குழு பெண்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு புடவைகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறுமிகளின் பரதநாட்டியம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.